புதுசா ஒரு பாட்டு போடுது. சு, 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 சா, ஆ, ஆ, சு, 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 சா, ஆ. கட்டி பூட்டி கட்டி போடிடா தன்னால கண்டபடி கட்டி போடிடா, கட்டி பூட்டி கட்டி போடிடா தன்னால கண்டபடி கட்டி போடிடா.
ஏய், நீ என்ன பாட்டு படிச்ச? கட்டிப்புடி கட்டிப்புடி பிள்ளை போய் முட்டு முட்டுன்னு முட்டுது.
பிள்ளைக்கு என்னன்னு தெரியலையா? பிள்ளை போய் முட்டிக்கிட்டு கிடக்கா.
பிள்ளைக்கு மசகையா மசகையா
ஆமா, இப்பதான் 3 மாசம்.
பிள்ளைக்கு மசக்கையா? பிள்ளைக்கு 3 மாசம் அவருக்கு ஏற்கனவே போட்டு விட்டு போயிட்டாரு.
மசகையாயிட்டா.
மசக்கையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே அவரு போட்டு அங்க கொடுத்துட்டு அண்ணா அண்ணா அந்த மாமா வர்றாருல, அவரை விட்டு பார்ப்போம்.
அப்ப மாங்காதீங்க.
மாங்காய் உங்க பழம் தேங்காய். இப்போ 2 பேத்துக்கு போட்டீங்கன்னா நீங்க நின்று பாருங்க. ஃபர்ஸ்ட் அவர் ஆடுவாரு. நீங்க மாசம் பாருங்க, இப்ப அவர் ஆடுவாரு. அதுக்கப்புறம் என்ன?
அந்த பிள்ளைக்கு அப்பா அவருதானா?
கட்டி போடி கட்டி போடிடா தன்னால கண்டபடி கட்டி போடிடா.
ஏய், அந்த பிள்ளைக்கு எத்தனை அப்பா?
இன்னும் ஒரு மாப்பிள்ள வந்தாச்சு. அது சரிதான், நீங்க சொல்றது சரிதான்யா. சீனி சாக்குல இல்ல வத்தல் சாக்கு, வத்தல் சாக்குல 2 பேர்த்தையும் கட்டி போட்டு ஒரு வாரம் கழிச்சு அவுத்து விடணுமா? சரி ஐயா, சரி ரைட். வந்ததே வண்டியை நீங்களும் லைட்டா டேஸ்ட் பாக்குறது.
ஏய், இவருதான் மாப்பிள்ளையா? பிள்ளைக்கு
கட்டி பூடி கட்டி பூடிட்டா தன்னால கண்டு. சரி, மாப்பிள்ளைக்கு ஒரு முக்கியமான பாட்டு. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு வேட்டிக்குள்ள கைய விட்டா தொங்கும். பொதுவாக என் மனசு தங்கம், அவரு வேட்டிக்குள்ள கைய விட்டா தொங்கும்.
என்னதுடா என்னதுடா?
பெலாக்கோட்டையும் ஒரு கட்ட கரும்பும். தப்பா தவறா நினைக்க வேண்டாம்.
நட்சத்திரத்தை பட்ட பகல்ல பார்க்க முடியுமா?
முடியாது.
வசனம்லாம் பேசுறாரு இவரு, எல்லாம் எப்படியாவது லவ் பண்ணிடலாம் நினைக்காரு. ஆமா மருமகனே, அந்த பிள்ளைய பார்த்தா உங்களுக்கு ஏதோ ரொமான்ஸ் வருதா? சரி, நீங்க 2 பேருக்கு போட்டி போடும் மாப்பிள்ள. நீங்க 2 பேரு உங்களுக்கு கல்யாணம் வேணும்ல? உங்களுக்கு கல்யாணம் வேணும்ல? ஆமாவா?
பெரிய காஜெடுத்தா
அண்ணா பசி திருநாறு கொஞ்சம் கொண்டு வாங்க அண்ணா. கல்யாணத்துக்கு பசி நான் ரெடி பண்ணணும் எல்லாம். சரி, 2 மருமகன் மருமனை உங்களுக்கு லேடி 2 பேரும் உள்ள போங்க.
ஒரு காஜெடுத்தே வாங்க மாட்டான். அந்த
நான் சொல்லுவேன் அந்த மாதிரி சொல்லு. லேடி கஸ்தூரி நின்னுங்க நின்னுங்க. இங்க பாரு, எந்த
கொண்டையில் வாழப்பு, கூடையில் என்ன பூ குஷ்பு.
அப்படி பிடிக்கல. கொண்டையில் தாளம்பூ, நெஞ்சிலே வாழம்பூ, கூடையில் என்ன பூ நீ உம்பு பூம்பு. ஆமா பரவாயில்ல. மருமகனா
ஆ சரியா. ம்
மருமகனா
என்ன சொல்லுங்க மாமா.
உங்களுக்கு எந்த பொண்ணு வேணும்?
எனக்கு கஸ்தூரி.
மருமகனா உங்களுக்கு எந்த பொண்ணு வேணும்?
கஸ்தூரி.
கஸ்தூரியா? ஹார்ட் அட்டாக்ல வந்த மாதிரி இருக்கு எனக்கு. சரி, ரெண்டு மாப்பிள்ளைக்கும் நான் கஸ்தூரியை கட்டி கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு முதலிரவு எப்ப நடக்கும்? கொண்டாங்க கொண்டாங்க, கொஞ்சம் கொண்டாங்க ஐயா, வேணும், கொஞ்சம் கொண்டாங்க. அதில் வைங்க, அதில் வைங்க, அதில் வச்சிருங்க, அப்படியே வச்சிருங்க, அப்படியே வச்சிருங்க. அது ஐயா நான் வேணும், தேவைப்படும்.
அதான் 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 இல்லை இல்லை, அதான் அதை நான் சொல்லட்டுமா?
ஆமா நான் சொல்றேன், நான் ஒரு விடுகதை போடுறேன், அதை நீங்க அழிக்கணும் ரெண்டு பேரும், சரிங்களா?
ஆ ஆ நான் ஒரு விடுக்கிறது பண்ண நீங்கள் அடிச்சுவீங்களா?
இந்த திண்டுக்கு மட்டும் பேசிக்கிட்டு இருந்தேன்னா கல்யாணம் முடிக்க மாட்டேன், பெசாடி அனுப்பிச்சு வச்சிருவோம் 10 பேரும்.
அது குழப்பம் இல்லை, ஒன்றா கிடைக்காது உலகத்தில்.
பொண்ணு கிடைக்காதா?
ஆமாம், இது என்ன பணம் எங்கே பிடிச்சாலும் வரும்.
ஏன் இந்த மாதிரி செதுக்கி வச்ச சிலை மாதிரி பொண்ணு கிடைக்குமா? அப்புறம் தண்ணி கோடம் தாங்கி போக இல்லைங்க, பால் இருக்கு பழம் இருக்கு பசி எடுக்கலையோ. சரி மறுபடா ரெண்டு பேருக்கும் கஸ்தூரியை கட்டி வச்சிருந்தேன். முதல் நாள் அரை மணி நேரம் நீர் வேலை பாரும், ரெண்டாவது நாள் அரை ஒரு நாள் ஃபுல்லா மாப்பிள்ளை வேலை பார்க்கணும்.
சரி, அது இருக்கட்டும். உன் அப்பன் அனகொண்டா அப்பா எனக்கு ஃபஸ்ட் நைட்டுக்கு ஏசி ரூம்பு.
ஏசியா? நீரே ஓசியில போற போறீரு, உமக்கு ஏசி ஒண்ணு வேணும். சண்டால பாவி. நான் என்ன சொல்றேன், இங்க பாருங்க, ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் முடிச்சு வைக்க, ரெண்டு பேருமே முதல் நாள் நைட்டு ஃபர்ஸ்ட் நைட் கேட்பீங்க.
ம் ம்
என்ன செய்ய போறீங்க? நான் ஒரு ஐடியா சொல்லிட்டா?
ஆ சொல்லுங்க.
சரி, நீங்க பிள்ளைக்கு பல் விளக்கி விடுங்க, மாப்பிள்ளை நீங்க அடப்பு கிடந்தா திறந்து விடுங்க.
யாரு?
எப்படியா?
அடப்பு நிறைய இருக்கு.
நான் சொல்றத கேட்கிறா கேட்க மாட்டீங்களா?
ம்
சரி மறுபடியும் உங்க ரெண்டு பேர்த்தையும் கேள்வி கேட்கணுமே, கேட்டலாமா?
ம் கேளுங்க.
ஆ ஏமாங்க வாமா, உள்ள வாமா, கேள்வி கேளுமா, மறுபடியும் கேள்வி கேளு. நீங்க கொஞ்ச நேரம் கஸ்தூரி கிட்ட போய் லவ் பண்ணுங்க. கஸ்தூரி இவரை லவ் பண்ணு கொஞ்ச நேரம், சும்மா நீங்க வெக்கப்படாங்க.
லவ் பண்ணிட்டா என்னமா தான் இருக்கும்.
மருமனா அப்ப சிரிப்பை பாரு, 1000 மலை தெரியுமா? அப்படியே ரைட்டு, சும்மா கையில பிடிச்சுக்கோ மாப்பிள்ள. கேள்வி கேளு கேள்வி கேளு கேள்வி கேளு கேள்வி கேளு.
இவர்தான் மருமகனா?
இவர்தான் மருமகன். கேள்வி கேளு கேள்வி கேளு.
மறுபடியும் வாங்க, கையெடுக்கும்.
கையை எடுக்க வேண்டாம், காலையும் சேர்த்து எடுத்துட்டு முண்டமா கிடக்குது.
கையை எடுக்க வேண்டாம், காலை எடுக்க வேண்டாம். நான் எத்தனை ஆள் கையை காலை எடுத்த ஆளு. திண்டுக்கல்ல கூட்டிருந்தேன் உன்ட்ட. நான்
ஓட்டி பார்த்துட்டு கேளு கேளு கேள்வி கேளு.
ஆ ம்
மருமனே, நான் சில கேள்வி கேட்பேன், அதுக்கெல்லாம் நீங்க கரெக்டா பதில் சொன்னாதான் பொண்ணு, இல்லைன்னா குண்டி நிறைய புண்ணு.
கரெக்டா சொல்லுவாரு. சொல்லு சொல்லு. பொண்ணு யாருன்னே சரங்கு இருக்கு. கேளு கேளு கேளு.
மருமனே, உங்க பேர் என்ன?
சொல்லுங்க. என் பேரா
ஆ,
பால சூப்பிரமணியன்.
திருச்செந்தூர் முருகன்.
இப்பதான் குத்துதாங்க. உங்க பேர் என்ன? உங்க அப்பா பேர் என்ன?
கரும்பு.
உங்க அம்மா பேரு?
கரும்பு சாறு.
உங்க பேரு?
சக்கரை.
ஏ மர்மம் சக்கரை, மர்மம் சக்கரை, மர்மம் சக்கரை. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நீ டீ குடிச்சல்ல?
அந்த டீல ஒரு ஈ உளுந்து கிடக்கா, அதுக்கு காரணம் யாரு?
ஆமா. யாரு?
மர்ம சக்கரை தித்திப்பா கிடக்கவே ஈ உள்ள வந்து மாட்டுச்சு, இல்லைன்னா கடந்திருக்காது.
நீ உள்ள வந்து கிடந்துச்சு, கிடந்திருக்காது.
ஏம்மா இங்க பாரு,
தூத்துக்குடி ஹார்பர்ல மர்மம் சக்கரை தான் ஏற்றுமதி இறக்குமதி.
மர்ம சக்கரை தான் ஏத்துமதி இறக்குமதி.
அப்படியா?
ஆமா, கேள்வி கேளு கேளு.
கேட்கட்டுமா?
குச்சி கொடுங்க, சுண்ணி கொடுங்க.
ஏய் சொல்லி, மருமனை இது பேர் என்ன?
ரைட்டு கேளு.
இதுக்கு பேரா அவங்க சொன்னாங்களா சுண்ணின்ட்டு. சீ குச்சி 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 குச்சி.
இன்னொரு பேர் இருக்கு.
இதுக்கு பேரா இது கொட்டடிக்க
ஆமா,
கொட்டை அடிக்கிற கடப்பாறை.
கடப்பா.
கலப்பாறை.
இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு.
இதுக்கு என்ன பேர் இருக்கு? இதுக்கு என்ன பேர் இருக்கு? நான் இதுக்கு கம்பே நான் கரகண்ட ஆள். இந்த குச்சியில் ஏன்டா நீ
ஒரே வறுப்புல தான் இருக்காரு, வேற ஒண்ணும் இல்ல. சுள்ளி சுள்ளி
அவன் சுண்ணினா நீ சுள்ளிங்க. சுள்ளி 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 சுண்ணாம்பு.
சுள்ளி சுண்ணாம்பு. சுள்ளி எடுத்து சுண்ணாம்புல வை, சுண்ணாம்பு எடுத்து சுள்ளில வை, சுள்ளி எடுத்து சுண்ணாம்புல வை, சுண்ணாம்பு எடுத்து சுள்ளில வை. வேகமா 3 தடவை சொல்லுங்க பாப்போம்.
சுள்ளி எடுத்து சுண்ணாம்புல வை, சுண்ணாம்பு எடுத்து சுள்ளில வை, சுண்ணாம்பு எடுத்து சுள்ளில வை, சுண்ணாம்பு எடுத்து சுள்ளில வை, சுண்ணி எடுத்து சுண்ணாம்பு எடுத்து சுள்ளில வை, சுண்ணாம்பு எடுத்து சுள்ளில வை,
வேகமா வேகமா. சுண்ணாம்பு எடுத்து சுள்ளில வை, சுண்ணாம்பு எடுத்து சுள்ளில, சுண்ணாம்பு எடுத்து சுள்ளில, சுள்ளி எடுத்து சுண்ணாம்புல.
மறுபடியும் எங்க பாருங்க, சுள்ளி எடுத்து சுண்ணாம்பு சுண்ணாம்பு எடுத்து சுள்ளிலே, சுள்ளி எடுத்து சுண்ணாம்பு சுண்ணாம்பு எடுத்து சுள்ளிலே வை.
சுண்ணாம்பு எடுத்து சுள்ளில வை, சுண்ணாம்பு எடுத்து சுள்ளில வை, சுண்ணாம்பு எடுத்து சுள்ளில வை, சுள்ளி எடுத்து சுண்ணாம்புல வை.
சுண்ணாம்பு எதுல வைக்க போறாரு பாத்தியா? கீழே கீழே வச்சிருந்தா மண்டை வைங்கிறான்.
மண்டை வீங்கிரும்.
அடுத்த கேள்வி கேளுமா.
ஒரு கட்டி சுள்ளியில ஒரு சுள்ளி கோண சுள்ளி, ஒரு கட்டி சுள்ளியில ஒரு சுள்ளி கோண சுள்ளி, ஒரு கட்டி சுள்ளியில ஒரு சுள்ளி கோண சுள்ளி.
ஒரு சுள்ளில கட்டில ஒரு சுள்ளி போல சுள்ளின்னு சொன்னேன். ஒரு
ஒரு கடி சுள்ளியில ஒரு சுள்ளி கோண சுள்ளி, ஒரு கடி சுள்ளியில ஒரு சுள்ளி கோண சுள்ளி, ஒரு கடி சுள்ளியில ஒரு சுள்ளி கோண சுள்ளி. சொல்லுங்க.
இந்த எனக்கு ஆப்போசிட்டுக்கு ஆள் இருக்கணும்ல.
நான் சொன்னா பொண்ணு நாக்கு நிக்கிட்டா
அது எப்படி சம்மதிக்க முடியும்?
சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சொல்லும், வேகமா சொல்லும்.
ஒரு கட்டு சொல்லில கோண சொல்லி, ஒரு கட்டு சொல்லில கோண சொல்லி, ஒரு கட்டு சொல்லில கோண சொல்லி,
சாபாஷ், நிப்பாட்டுங்க. ஒரு கட்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் கோணம் கோணலா தான் கிடக்கும்.
ஒரு கட்டுல ரெண்டு கட்டு இருந்தால் கொஞ்சம் கோணலாக தான் இருக்கும்.
அடுத்த
நீங்க வந்து பாஸ் ஆகுனாதான் பொண்ணு, இல்லைன்னா அண்ணன் கேட்பாரு, அவர்கிட்டயும் கேட்போம். அந்த ஆள் பாஸ் ஆயிட்டாருன்னா உங்களுக்கு பொண்ணு கிடையாது, அவருக்கு தான் பொண்ணு.
அவர் காத்தடிச்சா பூ பறந்துடுவாரு.
ஆத்தடிச்சா பூன்னு மறந்துடுவாரா?
ஆமாம், ஆளு 4 அடி தான் இருக்காரு.
அவரு சும்மா படுத்து 4 அடி இருந்தாலும் பிள்ளை 40 அடி இருந்தாலும் மர்மம் சும்மா படுத்தா போதும், குழந்தைய மட்டும் போட்டா போதும், உடனே கடந்து கடப்படா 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 கடப்படா.
அப்படியா? ஓ, அப்படி ஒன்று இருக்கோ? அது எனக்கு தெரியாம போச்சே. ஆ,
மறுமண அம்மியில அரப்பு உருண்டை, அம்மியில அரப்பு உருண்டை, அம்மியில அரப்பு உருண்டை.
அமித அரப்பு உருண்டை, அமித அரப்பு உருண்டை, அமித அரப்பு உருண்டை, அமித அரப்பு உருண்டை, அமித அரப்பு உருண்டை,
சாபாஷ், இது ஒண்ணுலதான் பாஸ் ஆகியிருக்காரு மருமவன்.
அமித அரப்பு உருண்டை, அமித அரப்பு உருண்டை.
போதும், ஒண்ணுலதான் பாஸ் ஆயிருக்கா. அடுத்த கேள்வி.
மேல வீட்டுல ஓலப்பாய், கீழே வீட்டுல ஓலப்பாய், மேல வீட்டுல ஓலப்பாய், கீழே வீட்டுல ஓலப்பாய்.
மேலே வீட்டில் ஓலைப்பாய், கீழே வீட்டில் ஓலைப்பாய், மேலே வீட்டில் ஓலைப்பாய், கீழே வீட்டில் ஓலைப்பாய்.
அங்க பொண்ணு மாப்பிள்ளை உட்காந்தாச்சு.
ஆமா, இங்க பாருங்க.
நாங்க கேள்வி கேட்கறத வர நீங்க அதுக்குள்ள கள்ளக்காதல் பண்ணி எப்படியாவது கற்பழிச்சிரு. பிள்ளை பிறகுறது வந்து ரெண்டு பேரையும் மாதிரிதான் இருக்கணும். உன்னைய மாதிரி பாதி மண்டையில முடி இருக்க கூடாது மாப்பிள்ள. உன்னைய மாதிரி வெள்ளை முடிதான் இருக்கணும் மாப்பிள்ள.
ரைட்டு, அடுத்த கேள்வி.
சொன்னாரா?
அவர் சொல்லிட்டாரு.
அது சொல்லியாச்சு.
சொல்லியாச்சா?
அதில் நான் இப்படி இல்லை, இப்படி.
அப்படியா? புது பெட்டியில புட்டு இருக்கு, புட்டை தட்டிட்டு பெட்டியத்தான். புது பெட்டியில புட்டு இருக்கு, புட்டை தட்டிட்டு பெட்டியத்தான்.
புது பெட்டியில் புட்டு இருக்கு, பெட்டியை தட்டி புட்டத்தான். புது பெட்டியில் புட்டு இருக்கு, பெட்டியை தட்டி புட்டத்தான்,
பெட்டியை எப்படி தட்ட முடியும்?
பெட்டியை தான்.
பெட்டியை தட்டிட்டா பிறகு என்னத்தை கொண்டு வருவீங்க சண்டை. இதுலயும் ஃபெயில் ஆயிட்டாரு. அடுத்த
சரி மருமகனே, நான் எல்லாத்தையும் பேர் சொன்னா நீங்க தீ போட்டு சொல்லுவீங்களா?
அழகா சொல்லுவாரு.
அது கன்ஃபார்ம்.
ஆ, கன்ஃபார்ம்.
ம்,
சரி, இது மைக்கு, மைக்கில் வச்சா என்ன தீ?
மைக்கு டீ,
மைக்கட்டி
ஒயரில் வச்சா என்ன தீ?
ஒயர் டீ.
ஒயிட்டி
ஸ்டாண்டில் வச்சா என்ன தீ?
மறந்துட்டோம். சாப்பிடுவீரா நல்லா?
ஸ்டாண்டு தீ.
சாண்டித்தி.
ஒண்ணு மட்டும் வேணுங்க ஐயரா.
பந்தல்ல வச்சா
இது எங்க என்னமா நடக்குங்க? ஆ, இவ்வளோ நேரம் சொல்லி கேட்டு இப்போ ஒயருக்கு இதுக்கு இதுக்கு.
மாப்பிள்ள, நான் கேட்கற மாமா சொல்றதை நீர் கேட்டாதான் நீர் அந்த பிள்ளைக்கு பதில் அடைக்க முடியும்.
ஆ, சரி சரி, அப்படி சொல்.
சும்மா நீர் மட்டும் பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது.
சரி சரி.
மாமா என்ன சொல்லுதுன்னா அந்த
ஆ,
கொல்ல சொல்லிட்டாரு.
இங்க பாருங்க மருமகனே, என்ன தெரியுமா சொல்றீங்க? அவன் என்ன சொன்னாலும் நீங்க தீ போட்டு சொல்லணும். தீய உள்ள சேர்த்துக்கணும், தீய மட்டும் சொல்லுமா.
தீயை மட்டும் உள்ள சேர்க்கணும். ம்,
பந்தல்ல வச்சா என்ன தீ?
அந்த தீ
பந்தத்தி, ரேடியாத்தி, மரத்தி,
ரேடியோல வச்சா என்ன தீ? மரத்துல வச்சா என்ன தீ? புளியில வச்சா என்ன தீ?
புளித்தி.
சீ, புளி பிளஸ் தீன்னு சொல்லணும்.
புலி பிளஸ் தீ எப்படியா வாயில் வச்சு இதுலயும் நீர் ஃபெயில் ஆயிட்டீரு. அடுத்த கேள்வி இருக்குல்ல, அதை கேளுமா.
என்ன தீன்னு கேட்டால் அப்படி வரும்.
பிளஸ் சொல்ல வேண்டாமா?
ஓ அப்படி ஒன்று இருக்கா? சரி சரி.
அடுத்த கேள்வி.
அடுத்த கேள்வி.
எது கேட்டாலும் ஓ போட்டு சொல்லுவீங்களா?
ஓவ உள்ள சேர்த்துக்கணும்.
ஓ உள்ள சேர்த்துக்கிறேன்.
சொல்லி கேட்டு சேர்த்துக்கிடுவீங்களா?
சேர்த்துக்கிறேன். ஏ ஓ போடு. ம்.
கத்திரிக்காய்.
ஆ கத்தரிக்காய்.
கத்திரிக்காய். ஓ கத்திரிக்காய்.
ஓ கத்தரிக்காய்.
தக்காளி.
தக்காளி.
ஓ போட சொல்லிட்டு ஓ தக்காளி.
ஓ தக்காளி.
முருங்கைக்காய்.
ஓ முருங்கைக்காய்.
வெண்டைக்காய்.
ஓ முருங்கைக்காய். ஓ வெண்டைக்காய்.
வெங்காயம்.
ஓ வெங்காயம்.
பால்.
ஓ பால்.
தேன்.
ஓ தேன்.
என்னக்கியா
ஏ அதை நிறுத்தி சொல்லுதாரு.
எந்த கேள்வியிலையும் இவர் பாஸ் ஆக மாட்டேங்காரு.
ஓ தேன் தான் சொன்னேன்.
ஓ பிளஸ் அதான் எவ்வளவு பெரிய அசிங்கமான வார்த்தை தெரியுமாயா?
சரி மறுமண நீங்க வாங்க வாங்க வாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வாங்க.
அவர் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்காரு.
ஆமா வாங்க வாங்க. பாஷா பாட்டில் வர. வாங்க வாங்க. மருமக சிரிச்ச உடனே சீரழிவாதான் இருக்காரு. வாங்க.
பாஷா பாரு பாஷா பாரு பட்டாள.
இவரு ஒருவேளை பாட்டுக்கு அங்க போய் அங்க போய் மடியில போய் உட்கார்ந்துருவார் போலயே.
மருமன மருமன நீங்க கொஞ்ச நேரம் விரல விடுங்க. அவரு இவ்வளவு நேரம் கையை விட்டாரு, நீங்க கொஞ்ச நேரம் விரல விடுங்க. ஐயா பெரியவர, இந்த மாப்பிள்ளை வந்திருக்கு. அப்படியா? சரி, நாளையும் கேட்டுதான் கல்யாணம் பிடிப்போம். சரி, மருமனை கேளுங்க.
மைக் என்ன ஒரு அடி கீழே இறக்குங்க.
அவருக்கு பொறாமையா இருக்கு.
ஏமா கேளு வாங்க மருமனை.
மறுமணம் வாங்க, கையெடுக்கும்.
என் கையை எடுத்தாச்சு, நான் எங்க போவேன்?
கையெடுத்தா தாண்டி வச்சுக்கலாம், வேற என்ன செய்ய?
கையெடுக்கணும்னா வணக்கம் சொல்றதோன்னு அர்த்தம்.
அப்படி சொல்லு. நான் கையை எடுக்கலன்னா கையை எடுத்த மாதிரி அர்த்தம்.
ஆமா, கையை இப்படி எடுத்து தானே சொல்ல முடியும்.
கையை எடுக்க. சரி.
ரைட், சரி எல்லாம் கதை பச்சா கதை பச்சா.
ஆ கட்ட கட்ட.
ரைட்டு, நல்ல நாக்கு படிப்பு போல தெரியுது.
ஆ ஆ
அடுத்த கேள்வியில ஆரம்பி.
மருமனே,
ஆ சொல்லுங்க.
ஏன் மருமகன்
ஏ மருமகனே,
மருமகனா
ஏ மருமகனே, ஏ மருமகனே, ஏ மருமகனே, ஏ மருமகனே, ஏ மருமகனே, ஏ மருமகனே, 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 மருமகனே.
என்னத்த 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 ஏத்த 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 ஏத்த.
ஏய் இங்க வா.
அவ எவ்வளவு அழகா என் மருமன மருமனு கேட்டு கிடக்கா. இவரு பாரு, நான் உங்களை ஏத்த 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 சண்டால பாபி, உம்ம வயசுக்கு உம்ம சைஸுக்கு தேவையில்லாத செய்கை இது. அவங்க அத்தையை ஏத்ததுக்கு அலைதார முண்டை கண்ணன். அவர் சைஸ பாத்தியா?
இங்க பாரு மரும, நீ எவ்வளவு அழகா மருமகன் கேட்க.
நான் எவ்வளவு அழகா என் மருமகனே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறேன். அவரு இப்பவே அத்தையை ஏத்துறது கலைதாரு.
சரி ரைட்டு, மறுபடியும் கேள்வி கேட்கலாமா?
மருமகனே,
ஆ சொல்லுங்க.
கொக்கு தெரியும். கொக்கு கட்ட கொக்கு, கொக்கு கட்ட கொக்கு.
கொத்து கொக்கு கட்டை கொக்கு.
கொக்கு விட்ட முட்டை கட்ட முட்டை.
கொக்கு விட்ட முட்டை கட்ட முட்டை.
கொக்கு விட்ட முட்டை கட்ட முட்டை.
நீங்க சொல்லணும்.
நான் சொல்லிட்டீங்களா?
கொக்கு கட்ட கொக்கு கொக்கு விட்ட.
கொக்கு விட்ட முட்டை கட்ட முட்டை.
கொக்கு விட்டு முட்டை கட்ட முட்டை.
அது நீங்க முழுமையா சொல்லுங்க.
மறுமண மாமா சொல்ற மாதிரி சொல்லுங்க. கொக்கு கட்ட கொக்கு கொக்கு விட்ட முட்டை கட்ட முட்டை சொல்லுங்க.
கொக்கு கொக்க விட கட்ட முட்டை.
இன்னொரு முட்டை சொல்லுங்க பாப்போம்.
கொக்கு கொக்க விட கட்ட முட்டை.
கொக்கு கிட்ட கிடைக்க முடியா? அதனால போய் உன்னைய மாதிரி கொண்டுனா கொக்கு கொக்கு அதை பிடிச்சி நீ
கொக்கு கொக்கு.
மத்திய நீங்க தப்பா நினைக்காதீங்க. மாப்பிள்ளைக்கு வந்து ஒரிசா. ஆமா, அவர் பேசுறது வந்து அப்படித்தாங்க இருக்கு. ஹிந்தியில தான் பேசுவாரு.
சரி, மறுமணம் சில கேள்விகள் கேளு.
சில கேள்விகள்.
ஆமா, பழைய மாதிரியே கேளுங்க.
மருமகனை கூட்டி போய் கால் கை அசைக்க சொல்லு போ.
மறுமணம் எங்க வாங்க, உள்ள ஊம்புக்கு வாங்க, ஊம்புக்கு வாங்க.
அவர் இல்ல, நீர் உட்கார்ந்து பாரு.
இல்ல உட்காந்து பாருங்க. மறுமண இங்க பாருங்க, மாமா சொல்ற மாமா ஆடுற மாதிரி ஆடணும்.
நீ பாக்கண்டாமா?
நீ சொல்லு, நீ சொல்லு.
ஏ முத மாப்பிள்ள செட் ஆகல, ரெண்டாம் மாப்பிள்ள வந்திருக்கு.
மருமகனே, நான் சொல்றதுக்குள்ள நீங்க செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு பொண்ணு நிச்சயம். உங்களுக்கு தான் பொண்ணு.
அழகா ஆடணும்னா
ஆமா, நல்லா. இல்லைன்னா கிடைக்காது.
பொண்ணு கிடைக்காதோ லோ லோன்னு தான் அலைதான் முண்டங்கண்ண.
இல்லைன்னா
யாரு
கஸ்தூரி
கெட்டுனா யாரை கெட்டு? ஐயா பெரியவரை பாத்துக்கோங்க, கெட்டுனா அந்த புள்ளைய தான் கெட்டுவாராம், இல்லைன்னா 5 ரூபா கயிறு தான்.
கேட்டுச்சா? ஏய், கட்டுனா அவளை கட்டணும்டா.
ஐயா ஒண்ணும் செய்ய மாட்டா. ஃபர்ஸ்ட் நைட்ல நீர் நல்லா மல்லாம தூங்குவீரு. 2 தேங்காய் தான் உரிப்ப, 3வது தேங்காய் நீர் மாந்துருவீரு.
அந்த வராரு.
தடவிட்டு கிடக்கான் முண்டகண்ண. சரி வரல போடும் கிடையாது. உட்காரு, கோபப்படாதீங்க, உட்காரு உட்காரு உட்காரு.
உட்காரு. உட்காரு.
உங்களுக்கெல்லாம் வேலை இருக்கு இருக்கு. ஆமா,
ஆ உள்ள போங்க, உள்ள போங்க.
பிள்ளைய எப்படியோ செனையாக்கி விட்டா தரலாம். எனக்கு வந்து செனை வேணும். பிள்ளைய செனை பிடிச்சி 2 குட்டி போட்டா தரலாம். சரி மருமகன் ஒரு காலமும் குட்டி போடாதான்.
ஒரு காலமும் கூட்டி போடாது.
ஏன் குட்டி போடாத அளவுக்கு தான் வேலை பாடு ஃபுல்லா.
குடும்ப கட்டுப்பாடு.
சிரிப்பு பாருங்க. ஆமா ஆமா பா.
சரி சரி, உள்ள போங்கடா, நேரம் நொறுங்குது.
சரி ரைட்டு, சொல்லுமா, சொல்லு சொல்லு.
சொல்லுமா மருமனே, முத வந்து மாமா ஆட்டுவாரு, அதுக்கப்புறம் நீங்க ஆட்டணும்.
இப்படி நின்னுக்கோங்க, அப்படியே. எல்லாம் அது ஏன் முடியாது? ஆமா
ஆமா, உங்களுக்கு தெரியணும்ல, ட்ரைனிங் கொடுக்காரு மாமா.
இங்க பாருங்க, அந்த மாப்பிள்ளை முந்திதான் இருப்பாருங்க.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா? காதலிச்சா பிள்ளை பெற்றுக்கலாமா, இல்ல கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடிக்கலாமா?
அப்படி இல்ல மச்சான் அந்த பாட்டு.
நான் ஒண்ணு சொல்லுவேன், இங்க பாருங்க, ஒரு நேரம் உட்கார்ந்துருந்தீர உங்களால முடியும்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, கல்யாணம்
மாப்பிள்ளை மடியில மடியில வைங்க மாப்பிள்ளை தூக்கி. ஆமா, ஆ ஆ, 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 சரி, அப்படியே சாச்சி கொடு, கொஞ்சம் பால் கீழு கொடு, பசி எடுக்கு.
அவர் அப்படிதானே இருக்காரு.
பால் கீழு ஆமா, கொஞ்சம் சூம்பிக்கோங்க.
ஏய், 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 என்னடா
ஆ, என்ன உமக்கு என்ன கல்யாணமா? நீர் அங்க கருவக்காட்டுக்குள்ள போய் ஜன்ன கண்ண வந்த கடு நாயகர் அழகு வாரோடப்பா. உமக்கு அப்படிதான் நினைக்க.
என்னதுடா
ஆ? அது வந்து புருஷன் வந்து குழந்தை மாதிரி. ஆமா, குழந்தை மாதிரி. அதாவது திடீர்னு அடிப்பாரு, கையை விடுவாரு, காலை விடுவாரு, திடீர்னு தலையவே விட்டு பார்ப்பாரு. உங்களால முடியுமா?
பாங்கடங்க.
ஆமா, அங்க பாரு, அவர் மண்டையை பாத்துக்கணும். ஆமா, சரி,
ஏண்டா?
இங்க பாரு, மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டாங்க. ஏந்திங்க, உடனே பிள்ளைன்றத தடவிட்டு உட்காந்துருவோம்னு முட்டாங்க. ஆமா, ஏந்திங்க, காலு கையில ஆட்டுவோம் நம்ம. மறுபடியும் வாங்க, கல்யாணம் முடிக்க நேரம் நெருங்கிட்டு இருக்கு, சாமி வேற வரும் பாத்துக்கோங்க.
சொல்லுமா சொல்லுமா சொல்லுமா.
இப்ப மாமா ஆட்டுவாரு, அதுக்கப்புறம் நீங்க ஆட்டணும், சரியா?
ஆமா பாருங்க, அப்படியே நின்னுக்கோங்க நல்லா. அப்படியே
உன் காலாட்டு, உன் கையாட்டு, உன் சொல்றாட்டு, உன் காதாட்டு, உன் கண்ணாட்டு.
கண்ணை வந்து எப்படி ஆட்டணும்? இங்க பாரு கத்திரிக்காய்.
அக்காவையா கூப்பிடுத?
சவுண்டு கொடுக்கணும்னா இந்த மாதிரி ஓ அப்படி கொடுக்கணும்.
எங்க கூப்பிடுத?
கண்ணாட்டு குளத்து பக்கம். என்ன கருவங்காடு எங்கிட்ட இருக்கு?
எதுக்கு?
ரயில்வே கேட்டுக்கு பின்புறம் கூப்பிடுத வேலை பார்க்க.
எதுக்கு? என்ன வேலை? கை வேலை.
அடுத்து என்னதான் ஆடணும்?
உன் மூக்காட்டு. எல்லாத்தையும் பிடிக்காம தானே ஆட்டினேன்.
ஆமா மாப்பிள்ள, இத உங்ககிட்டயும் கேப்பா, நீங்க கரெக்டா சொல்லணும்.
உன் மூக்கை மட்டும் எதுக்கு பிடிச்சிக்கிட்டு ஆட்டுத?
சில ஆண்டவன் படைச்ச படைப்பு சில பொருட்களை பிடிச்சிட்டு ஆட்டுனாதான் என்ன செய்யும்? ஆடும், இல்லைன்னா ஆடாது. பாத்தியா?
உன் புத்திக்கு மதிக்கும்.
அடுத்த கேள்வி.
அடுத்த கேள்வி, உன் வாயாட்டு, உன் பல்லாட்டு. அடுத்த முக்கியமான கேள்வி, உன் நாக்காட்டு. பையனுக்கு சர்வீஸ் கூட.
இப்படிதான் ஆட்டணும் நீங்க, இப்படிதான் ஆட்டணும். அடுத்து
அடுத்து உன் நெஞ்சாட்டு, உன் வயிறாட்டு.
உன் இதை ஆட்டு, இதை ஆட்டு, இதை ஆட்டு, இதை ஆட்டு. ஏய், இதுன்னா அது இல்லை, தொப்புளாட்டு.
தொப்புளையும் ஆட்டணும் மருமகனா முக்கியமான கேள்வி. இங்க பாருங்க, இப்படி இப்படி பிடிச்சுக்கணும்னா
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, லவ்வ பாரு, மேல முட்டா பையல, அங்க பாரு.
என்ன என்ன இங்க நிச்சயதார்த்தம் பண்ணி நல்லா நொட்டிட்டு அங்கிட்ட வந்து ஆளு சைஸ் பாரு. அவரு முடிச்சுக்கிட்டு பாரு, அவரு உடச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஓபன் பண்ணும். ஆமா மாப்பிள்ளை உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? ரைட்டு. அடுத்த நீர் தான் ஆட்டம். கேளு மாப்பிள்ளை.
மருமகனே ரெடியா? உன் காலாட்டு அப்படி திரும்பி, அப்படி திரும்பி உன் கையாட்டு. துணி துவைக்கிற
ஆமா,
அப்படியா?
அடுத்து அடுத்து அடுத்து
உன் தலையாட்டு, உன் சொல்றாட்டு,
சொல்றாட்டுங்க.
சொல்றாட்டு, உன் காதாட்டு, காது
காது காது காது
காது காது.
காது, உன் கண்ணாட்டு.
அவளை எங்கேயா கூப்பிடுது? அவளை எங்கேயா கூப்பிடுது? எங்க கூப்பிடுது அவளை?
வடகோடியை வடகோடியை கூப்பிடுதா ரயில்வே கேட்டு தாண்டி வேலை பார்க்க.
எதுக்கு?
சரி, நடுக்கிட்டு மாப்பிள்ள முக்கியமான கேள்வி ஓடிக்கிட்டு
இல்லை, அதுக்கு முன்னே ஒரே கேள்வி, ஒரே வார்த்தை தான்.
சீக்கிரம் கேட்கணும்.
கேட்க. இவங்க வந்து கஸ்தூரியை வேலைக்கு போனதுக்காக
ஆமா,
ஓ, நீர் தான் கட்டிருக்கீங்க.
பக்கத்தில் இல்லை, வர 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 இவங்க வலது காலுக்கு இடுப்புக்கு கீழே உள்ள தொடைக்கு கூட இல்லை.
சேர் போட்டு அடிப்பாரு, கட்ட சேர் போட்டு அடிப்பாரு.
அது வந்து அவங்க
எந்த சேர் போட்டாலும் எட்டாது.
சேர் போடுவாரு. அப்படி இல்லைன்னா அந்த குதிரை வாடகைக்கு கிடைக்குமாண்ணே? குதிரை வாடகை கிடைக்குங்களா? ஏணியே இருக்கா? கட்ட ஏணி இருக்கு. 11 பழுது ஏணியை போட்டு அடிப்பாரு.
ஏ குண்டி சேர் போது சின்ன பழக.
ஐயோ அச்சே, அந்த மாப்பிள்ளை உட்கார்ந்தா மட்டும் போதும், பிள்ளை படுத்துக்கிடுவா.
ஏ அவர் அடிக்கவே வேண்டாம், பிள்ளை அடிச்சிருவா எல்லாத்தையும். இவர் சும்மா இருந்தா மட்டும் போதும்.
உன் கண்ணாட்டு,
அம்மா முண்டை கண்ணு முண்டை கண்ணு முண்டை கண்ணு
உன் மூக்காட்டு, பிச்சு தூர போட்டுரும். எல்லாத்தையுமே பிடிக்காம தானே ஆட்டினீரு,
பாயாட்டி
எல்லாத்தையுமே பிடிக்காம தானே ஆட்டினீரு. மூக்க மட்டும் ஏன் பிடிச்சிட்டு ஆடுதீரு?
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லு சொல்லு.
ஆண்டவன் படைச்ச படைப்புல சில பொருட்களை
முன்ன பின்ன இருக்கத்தான் செய்யும்.
ஏ அப்படி இல்லையா, சில பொருள் தானா ஆடும்.
முன்ன பின்ன இருக்குமா?
தானாடு, சில பொருட்களை பிடிச்சுதான் ஆட்டணும். சொல்லு சொல்லு. ஆட்டு.
அப்படியா? ஆடாத பொருளை உன் வாயாட்டு.
சமாளிப்பு சமாளிப்பு. பால் குடிச்ச நேரம், பால் குடிச்ச நேரம்.
பால் குடிக்க இப்பதான் பால் குடிக்க ஞாபகம் வந்திருக்கு. உன் பல்லாட்டு, பல்லு பல்லு
ஏன் அம்மா ஓ பல்லு பல்லு பல்லு
பல்லு பல்லு.
ஆகட்டும் ஆகட்டும். ஆஹா பாப்பா சூப்பர். ஏ கஸ்தூரி பாரு, ஏ கஸ்தூரி பாரு. ஆமா, இந்த ரெண்டு பல்லு கொடுத்துடலாம். பல்ல எடுத்து அது பல்ல எங்க வச்சிருக்க? ஓ, ஒரு ரெண்டு பல்ல எங்க அவட்ட கொடுத்துடலாம், வாங்கும். அவட்ட கொடுத்துடலாம். அடுத்து நாக்கு நாக்கு.
ஒன்னா காட்டி
அம்மா மறுபடியும் மறுபடியும் நாக்காட்டணும்.
நாக்கு நாக்கு காட்டுங்க.
நான் பார்த்து ஒப்பேரும் ஒப்பேரும் பார்த்து சொல்லு.
ஒன்னு நெஞ்சாட்டி.
ஒன் நாக்காட்டு. ஓ மாப்பிள்ள நீர் ஆட்டும். ஓ மாப்பிள்ள நீர் நாக்காட்டும் நாக்காட்டும்.
இங்க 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 திரும்ப, ஓ இங்க திரும்ப நான் காட்டும் பொண்ணை பார்த்து.
இது ஒப்பேராது, இது தோரணம் போல. அவரு அவர் மாடக்கடை பாரு எப்படி ஆடுதாரு பாரு. புருஷன் பொண்டாட்டி பொருத்தம் தான் வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தம் தான் தோணும். அமைஞ்சா அது போல.